ஈமான் பலகீனப்படத்தான் செய்யும். பலகீனப்படும் பொழுது பலப்படுத்துவதற்குண்டான முயற்சிகளை தேடுங்கள். முடிந்த அளவிற்கு மார்க்கம் சார்ந்த மார்க்க சிந்தனை கொண்ட நண்பர்களோடு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகம் அதிகமாக அல்லாஹுவோடு நெருங்குவதற்குண்டான சூழல்களை, இதெல்லாம் நம்ம ஈமான பலப்படுத்தும். குர்ஆனோடு தொடர்பு கொள்வது, குர்ஆனோடு தொடர்பு வைப்பது, ஜும்மா உரையை தாண்டி வாராந்த உரைகள். இன்னைக்கு எத்தனையோ ஆலிம்கள் மார்க்க உரைகளை நிகழ்த்துகிறார்கள். இன்னைக்கு வீடியோக்களை எடுத்தோம்னா செல்போன்ல அவ்வளவுமே என்ன செய்யுது, நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குது. நாம ஃப்ரீயான நேரம், பயணிக்கக்கூடிய நேரம், வாகனத்துல தூரமான இடங்கள்ல பயணிக்கக்கூடிய சூழல்ல எல்லா நேரங்களிலும் மார்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்கலாம், மார்க்கத்தை படித்துக் கொண்டே இருக்கலாம். எல்லாம் கேட்க விருப்பம் இல்லையா, படிக்கத்தான் ஆசையா, படித்துக் கொண்டே இருப்பதற்குண்டான சூழலும் நமக்கு கையில வந்துருச்சு, உள்ளங்கையில வந்துருச்சு. ஆனா எடுத்து படிக்க சோம்பர, கேட்க சோம்பர, சைத்தான் நம்மை அப்படியே என்ன செய்யறான், இந்த மார்க்கத்தை விட்டு தூரமாக்கி கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, யா அய்யுஹன்னாஸ் கிடையாது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா என்று அல்லாஹ் சொல்வான். இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று சொல்வான். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்பான்.